ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, மீண்டும் மீண்டும் உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த varahi உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். நான் காப்பாற்ற நினைப்பது உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்துதான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா, என்னுடைய குடும்பத்திற்கு ஆபத்து என்று சொல்கின்றாயா? அப்படியானால் ஆபத்து என்று என் குழந்தை கேட்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் தான் அங்கே ஆபத்து ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. குடும்பம் என்றால் உன்னுடைய இல்லத்தில் அல்ல, உன்னுடைய உறவானவர்கள் அருகிலேயே இருந்து கொண்டு தேவையில்லை அதே விஷயங்களை பற்றி, உன்னுடைய குடும்பத்தை பற்றி வெளியில் சொல்லி அங்கே உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். யாரேனும் உங்களை பற்றி விசாரித்தால் அவர்கள் அத்தனை கீழ்த்தரமான பதில்களை கொடுக்கின்றார்கள். இப்படித்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வருகின்றது. நீ நினைக்கின்றாய், நம்மை பற்றி யார் இப்படி தவறாக சொல்லி இருப்பது, நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் சுற்றி நடக்கின்ற விஷயங்களில் எல்லாம் பார்த்தால் எங்கோ தவறு நடக்கின்றது. ஆனால் எங்கோ தவறு நடக்கின்றது, எங்குதான் என்று புரியவில்லை. என் குழந்தையே, நீ நினைக்கின்றாய், நீ எப்பொழுதும் நல்லது மட்டும்தான் நினைக்கின்றாய், மற்றவர்களுக்கும் செய்கின்றாய். ஆனால் நீ செய்கின்ற நல்ல விஷயத்தை கூட தவறாக மற்றவர்களுக்கு சித்தரித்து காண்பித்து விடுகின்றார்கள். இப்படித்தான் இவர்கள் வாழ்க்கையில் பல விஷயங்களை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல உன்னுடனே நட்பு உறவில் இருந்து இதை நீ அதிகமாக நட்புறவில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இதை நீ அதிகமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இவர்கள் உன்னோடு பழகுகின்ற விதம், உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் நடந்து கொள்கின்ற விதம், இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கின்றாய் என்பதனை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இது போன்ற நேரத்திற்கு தகுந்தாற் போல நடிக்க தெரிந்த இந்த மனிதர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்று நினைக்கும் பொழுது நிச்சயமாக உன் வராகியானவள் இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதைகள் எத்தனை கரடு முரடாக இருந்திருக்கும் என்பதனை என்னால் உணர முடிகின்றது. இவர்களின் ஆட்டங்கள் எல்லாம் நீண்ட நாட்களுக்கு எடுபடாது. எத்தனை நாள்தான் எப்படியும் இவர்கள் இருக்க முடியும்? சில நாட்கள் மட்டும்தானே. இன்னும் சில நாட்களில் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கு செய்த பாவங்களுக்கான தண்டனையும் அனுபவிக்கப் போகின்றார்கள்.
எதற்காக நாம் இவர்களுக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுத்தோம் என்று எண்ணி கண் சிந்த போகின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உன்னுடைய உதவி மிக பெரிய மிக விரைவாகவே தேவைப்பட போகின்றது. உன்னுடைய உதவி இல்லாமல் அவர்கள் நிச்சயமாக அன்று தவித்து நிற்கப் போகின்றார்கள். அன்று கூட என்னுடைய குழந்தை அவர்களுக்கு உதவியை தான் செய்ய துணிவாயே தவிர ஒரு பொழுதும் அவர்களுக்கு எதையும் செய்துவிடக் கூடாது என்று நீ நினைக்க மாட்டாய். உன் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி வெளியில் செல்கின்றது? ரகசியமாகத்தானே மனதிற்குள் வைத்திருந்தோம், அது எப்படி வெளியில் தெரிந்தது என்று நினைக்கின்றாய் அல்லவா? அந்த ரகசியத்தை நீ யாரிடத்தில் சொன்னாய் என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். உன்னுடைய மனதில் ரகசியம் என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. யாரேனும் உன்னிடத்தில் நல்லபடியாக இரண்டு வார்த்தைகளை பேசிவிட்டால் உடனடியாக அவர்களிடத்தில் எல்லாவற்றையும் நீ கொட்டி தீர்க்கின்றாய். மனதில் இருக்கின்ற விஷயங்களை சொல்லி அவர்களிடத்தில் ஆறுதலை தேடி விடுகின்றாய். ஆனால் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? நீ செய்கின்ற விஷயங்கள், நீ சொல்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் அடுத்தவர்களிடம் சொல்லி சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். அன்று அவர்கள் அப்படி சொன்னார்கள் தெரியுமா? அவர்கள் வாழ்க்கையில் இப்படி நடந்தது தெரியுமா? இப்படி ஒரு பிரச்சனை இருந்தது தெரியுமா என்று சொல்லி சொல்லி அங்கே சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் உன் வராகியானவள் என்றுமே உன்னிடத்தில் சொல்கின்ற ஒரு முக்கியமான விஷயம், எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரிடத்திலும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற ரகசியத்தை பகிர்ந்து கொள்ளாதே. அதிலும் குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கை துணை பற்றிய விஷயத்தை யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாதே. அது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஆபத்தாக சென்று முடியும் என்பதை புரிந்து கொள். அம்மா எதற்காக உன்னிடத்தில் சொல்கின்றேன் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கின்றது, அதை நீ எப்படியெல்லாம் இழந்தாய் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணை என்பது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று கிடைத்திருக்கின்ற மிக பெரிய பொக்கிஷம் அல்லவா? அந்த பொக்கிஷத்தை நீ மற்றவர்களிடத்தில் விட்டு கொடுத்து அவர்களின் மனதினை காயப்படுத்தக்கூடாது. என் குழந்தையே, அப்படியென்று நீ நினைப்பாய். நாம் சொல்கின்ற விஷயம் எப்படி அவர்களுக்கு தெரிய போகின்றது? நம் மனதில் இருக்கின்ற பாரத்தை நாம் இறக்கி வைப்போம் என்று நினைத்து அவர்களுக்கு உனக்கும் இடையில் இருக்கின்ற அந்தரங்கத்தை கூட நீ வெளியில் சொல்லிவிடுவாய். ஆனால் அந்த விஷயம் அவர்கள் செவிகளுக்கு சென்று சேர்ந்தால் அவர்களின் மனதை எத்தனை வேதனைப்படும். நமக்கென்று எந்த ஒரு தனிப்பட்ட ரகசியங்களும் இல்லையே. இப்படி எல்லா விஷயத்தையும் எல்லோரிடமும் சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கென்று எங்கே தனிப்பட்ட விஷயம் இருக்கும் என்று நினைப்பார்கள். அது மட்டுமல்லாமல் அது அவர்களை அவமானப்படுத்துவதாகவும் மாறிவிடும்.
நீ இதற்கு முன்னால் இது போன்ற ஒரு செயலை செய்திருக்கின்றாய். நீ சொன்ன அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கை துணையின் செவிகளையும் சென்றடைந்தது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாரிடத்தில் இதை ரகசியமாக நீ சொன்னாயோ அவர்களை இந்த விஷயத்தை அவர்களிடத்தில் சென்று சொல்லிவிட்டார்கள். நீ சொன்ன விஷயத்தை அவர்கள் வேடிக்கையாக எடுத்துக்கொண்டாலும் அவர்களின் ஆழ் மனதில் நம்முடைய ரகசியம் வெளியில் சென்று விட்டதே என்ற எண்ணம் இருக்கத்தான் செய்கின்றது. அதனால் இந்த எண்ணங்களை வெளிக்காட்ட தெரியாமல் அடிக்கடி உன்னிடத்தில் எரிந்து விழுவதும் தேவையில்லாத சண்டைகள் குடும்பத்தில் இருப்பதுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்னத்தான் இருந்தாலும் உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற ரகசியங்களை இன்னொருவரிடம் பகிர்ந்து கொள்வது தவறல்லவா என்பதனை தான் அவர்கள் வலியுறுத்தியிருக்கின்றார்கள். அவர்களினுடைய எண்ணங்கள் சரியாக இருக்கும் பொழுது உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கு. அங்கே துடித்து கொண்டிருக்கின்ற மூன்றாவது நபரை உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் நீ அனுமதித்து விடக்கூடாது. தேவையில்லை. அந்த விஷயங்களை பற்றி அவர்களிடத்தில் பேசுவதோடு மட்டுமல்லாமல் அதனால் உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு நீ ஒரு பொழுதும் வழிவகுத்து விடக்கூடாது என்று தான் உன் varahi அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். இது நாள் வரையிலும் நடந்தவையெல்லாம் நடந்தவையாகவே இருக்கட்டும். இனிமேலாவது இந்த வாழ்க்கையை பற்றிய கவனம் உனக்கு இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனையை எப்பொழுதும் உனக்கு நல்லதாக இருக்க வேண்டும். ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் எந்த தவறையும் செய்துவிடக்கூடாது என்ற எண்ணம் உனக்கு இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக நம்மை நம்பி இருப்பவர்கள், நம்மோடு நம்பிக்கையோடு எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்பவர்களுக்கு ஒரு நாளும் துரோகம் செய்யக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். அதிலும் நம்மோடு காலம் முழுவதும் வரக்கூடியவர்களை பற்றிய விஷயங்களை வெளியில் சொல்கிறாய் என்றால் நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் நாளை எத்தனை பெரிய பிரகாசத்தை, பிரளயத்தை உருவாக்கும் என்பதை நீ இன்று அறிந்திருக்கவில்லை. நடக்கும் பொழுது வருத்தப்பட்டு எந்த பலனும் கிடையாது. ஆரம்பத்திலேயே இதையெல்லாம் நீ சரி செய்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுது அடுத்தவர்கள் வீட்டில் சண்டை நடக்கும் எட்டி பார்க்கலாம் என்று காத்து கொண்டிருக்கின்ற இந்த உலகம் அல்லவா? சத்தம் எங்கே கேட்டாலும் உடனடியாக தன் வீட்டில் இருக்கின்ற அத்தனை சத்தத்தையும் அமர்த்திவிட்டு எங்கே நடக்கின்றது என்று காது கொடுத்து கேட்கின்ற உலகம் அல்லவா? தன்னுடைய இல்லத்தில் என்ன நடந்தாலும் அதை பெரிதுபடுத்துவதில்லை. அதை நேரத்தில் அடுத்தவர்கள் இல்லத்தில் ஏதேனும் ஒரு பிரச்சனை நடந்துவிட்டால் அது வேண்டும் என்று எல்லோரையும் கூட்டி வைத்து சொல்லிக் கொண்டிருப்பார்கள்.
இது போன்று ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களுக்கு எல்லாம் என் குழந்தை, நீ உன்னுடைய வாழ்க்கையை வழிகாட்டையாக மாற்றிவிடாதே. உன் ரகசியத்தை சொல்லி நீயே உன்னை வெளிப்படுத்தி கொள்ளாதே என்று நான் சொல்கின்றேன். இதனால் வரையிலும் நடந்தவற்றையெல்லாம் மறந்து இனிமேல் உன்னுடைய கவனம் உன் வாழ்க்கையின் மீதும் உன்னுடைய துணை என் மீதும் அதிகமாக இருக்கட்டும். ஏனென்றால் சூழ்ச்சிகள் அதிகமாக இருக்கின்றது. உறவுகளை பிரிக்க ஏகப்பட்ட வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் என் குழந்தை, இவற்றையெல்லாம் கடந்து வர வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலிருந்து நீ நிச்சயமாக மாறிவிட வேண்டும். அதனால் இனிமேலாவது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பது எல்லாவற்றையும் சரியாக கவனித்து உன் வாழ்க்கையை சரியான பாதையில் நீ அழைத்துச் செல். என்றுமே உனக்கு துணையாக இந்த varahi நான் இருப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.